தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவரே, எங்கள் இதழ்களை திறந்தருளும்.
நாங்களும் உம்மை புகழ்ந்திடுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா.
கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
அனைத்துலகோரே, ஆண்டவரை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள்.
கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர். நாம் அவர் மக்களாவோம், அவர் மேய்க்கும் ஆடுகளாவோம்.
கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள்.
கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. தலைமுறைதோறும் அவர் நம்பத்தக்கவர்.
கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். கிறிஸ்து நமக்காக பிறந்துள்ளார். வாருங்கள், அவரை நாம் போற்றுவோம்.
கதிரவன் உதிக்கும் கீழ்த்திசை முதலாய் மறையும் இடம் வரை மண்ணுலகெங்கும் புதிதாய் இன்று மரியிடம் பிறந்த புதல்வன் கிறிஸ்துவை புகழ்ந்திடுவோம்.
காலம் எல்லாம் கடந்த கடவுள் ஏழ்மை உடலை எடுத்திட வந்தார். படைத்தவை உடலால் பாழடையாது தடுத்திட உடலெடுத்தெம்மை விடுவித்தார். கனிவு நிறைந்த கன்னியின் வயிற்றை நிறைவு செய்தது தேவனின் அருளே. தானறியாத தனிமறை பொருளை தானே சுமந்தது தாய் கன்னி உதரம். கற்புடை கன்னியின் கள்ளமிலா உள்ளம் கற்புலனாகா கடவுளின் இல்லம். ஆடவன் அறியா அணங்கு கன்னியும் ஆண்டவன் வாக்கால் கருத்தரித்தாரே. விண்ணக தூதர் கபிரியேல் விளம்பியவரை விந்தையாய் விமலி பெற்றெடுத்தாரே. வயிற்றில் மறைந்து இருந்த கிறிஸ்துவை வயிற்றினுள் இருந்த யோவான் உணர்ந்தாரே. புல்தான் மெத்தையோ என மறுத்தாரில்லை, மாக்கள் குடிலை மனையாக கொண்டார். எவ்வுயிருக்கும் எல்லாம் ஈந்து காப்பவர் ஏழைகளோடு ஏழையாயானார். அன்னையாம் கன்னியின் ஆருயிர் மகனுடன் உன்னத தந்தையும் தூயநல் ஆவியாரும் மண்ணிலும் விண்ணிலும் மங்கா புகழ் பெற பன்னிசை தின்று பரவி நிற்கின்றோம். ஆமென்.
இறைவா, என் மீது இரங்கும். உங்கள் மனப்பாங்கு புதுப்பிக்கப்பட வேண்டும். கடவுளது சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள். முன்மொழி ஒன்று. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை.
தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி.
தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி.
அன்புடனே ஏழை என் மேல் இரக்கம் வையும், அனுதபித்து என் பிழையை அகற்றுமையா.
பாவமதை நீக்கி என்னை பனி போலாக்கும். தோஷமெல்லாம் தீர்த்து என்னை தூய்மையாக்கும். தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. என் குற்றம் நான் அறிவேன் வெள்ளிடை மலை போல். தீவினையை மறவாதன் மனது என்றும் உம் புனிதத்தை போக்கி நான் பாவியானே. நீ தீமை என்று கருதுவதை துணிந்து செய்தே. தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. பாவமதில் ஜென்மித்தேன் நீ அறிவாய். தோஷத்தில் பெற்றெடுத்தாள் என் தாயே. உம் தீப்புதனில் குற்றமோ குறையோ இல்லை. நின் முடிவுகளின் நீதியையும் எதிர்ப்பாரில்லை. தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. உள்ளத்தில் உண்மையை நீ விரும்புகிறீ. ஆத்துமத்தின் அந்தரத்தில் அறிவை ஊட்டும். என் பாவம் தீர்ப்பாயின் தூய்மையாவே. பணிவெண்மை குயர்வாக புனிதமாவே. தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி. தயை செய்வாய் நாதா, என் பாவங்களை நீக்கி.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை.
கடவுள் நடுவராக வருவார். நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. முன்மொழி இரண்டு. ஆண்டவரே, சினமுற்ற போதும் உமது இரக்கத்தை நினைவு கூரும். ஆண்டவரே, உம்மை பற்றி கேள்வியுற்றேன்.
ஆண்டவரே, உம் செயலை கண்டு அச்சமடைகிறேன். எங்கள் வாழ்நாள் காலத்திலேயே அதை மீண்டும் செய்யும். காலப்போக்கில் அதை அனைவரும் அறியும்படி செய்யும். சினமுற்ற போதும் உமது இரக்கத்தை நினைவு கூரும். தேமானிலிருந்து இறைவன் வருகிறார். பாரான் மலையிலிருந்து புனிதர் வருகிறார். அவரது மாட்சி விண்ணுலகை மூடியிருக்கின்றது. அவரது புகழால் மண்ணுலகம் நிறைந்திருக்கின்றது. அவரது பேரொளி கதிரவன் ஒளி போல் இருக்கின்றது. அவர் கையினின்று ஒளி கதிர்கள் புறப்படுகின்றன. அங்கேதான் அவரது வல்லமை மறைந்திருக்கின்றது.
உம் மக்களை மீட்கவும் நீர் திருப்பொழிவு செய்தவரை விடுவிக்கவுமே நீர் புறப்படுகின்றீர். ஆனால் நீர் உம்முடைய குதிரைகளால் ஆழ்கடலை மிதித்து பெருவெள்ள குவியலை சிதறடிக்கின்றீர்.
இதை நான் கேட்கும்போது என் உடல் நடுநடுங்குகின்றது. அப்பேரொளியை கேட்பதனால் என் உதடுகள் துடி துடிக்கின்றன. என் எலும்புகள் உளுத்து போகின்றன. என் காலடிகள் நிற்கும் இடத்திலேயே தடுமாறுகின்றன. எங்களை தாக்கும் மக்கள் மீது இடுக்கண் வரும் நாள் வரை அமைதியாய் காத்திருப்பேன். அத்திமரம் துளிர்த்து அருவாமல் போயினும், திராட்சை கொடிகள் கனி தராவிடினும், ஒலிவ மரங்கள் பயனற்று போயினும், வயல்களில் தானியம் விளையாவிடினும், கிடையில் ஆடுகள் யாவும் அழிந்து போயினும், தொழுவங்களில் மாடுகள் இல்லாது போயினும், நான் ஆண்டவரில் களி கூர்வேன்.
என் மீட்பரான கடவுளில் மகிழ்ச்சியுறுவேன். ஆண்டவராகிய என் இவரே என் வலிமை. அவர் என் கால்களை பெண்மானின் கால்களை போலாக்குவார். உயர்ந்த இடங்களுக்கு என்னை நடத்திச் செல்வார்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, சினமுற்ற போதும் உமது இரக்கத்தை நினைவு கூரும்.
எருசலேமை புதுப்பித்தல். வா, ஆட்டுக்குட்டி மணந்து கொண்ட மணமகளை உனக்கு காட்டுவேன். முன்மொழி மூன்று. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக. எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
சீயோனே, உன் கடவுளை புகழ்வாயாக.
அவர் உன் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்துகின்றார். உன்னிடமுள்ள உன் பிள்ளைக்கு ஆசி வழங்குகின்றார். அவர் உன் எல்லை புறங்களில் அமைதி நிலவ செய்கின்றார். உயர்தர கோதுமை வழங்கி உன்னை நிறைவுற செய்கின்றார்.
அவர் தமது கட்டளையை உலகிற்கு அனுப்புகின்றார். அவரது வாக்கு மிகவும் விரைவாய் செல்கின்றது. அவர் வெண்கம்பளி போல் பனி பொழிய செய்கின்றார். சாம்பலை போல் உறைபனியை தூவுகின்றார்.
பனிக்கட்டியை துகள் துகளாக விழச் செய்கின்றார். அவர் வரவிடும் முகிலை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தம் கட்டளையால் அவற்றை உருக செய்கின்றார். தம் காற்றை வீச செய்ய உருகிய நீர் ஓடத் தொடங்குகின்றது.
யாக்கோபுக்கு தமது வாக்கை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேலுக்கு தம் நியமங்களையும் நீதி நெறிகளையும் அறிவித்தார். அவர் வேறெந்த இனத்தாருக்கும் இப்படி செய்யவில்லை. அவருடைய நீதி நெறிகள் அவர்களுக்கு தெரியாது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எருசலேமே, ஆண்டவரை போற்றுவாயாக.
அருள்வாக்கு.
இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். பிரிவு நாற்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் எட்டு முதல் ஒன்பது வரை. விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். சிறைப்பட்டோரிடம் புறப்படுங்கள் என்றும் இருளில் இருப்போரிடம் வெளிப்படுங்கள் என்றும் சொல்வீர்கள்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
சிறு மறுமொழி. ஆண்டவர் நமது மீட்பை அறிய செய்துள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் நமது மீட்பை அறிய செய்துள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அவர் தமது மீட்கும் வல்லமையை வெளிப்படுத்தினார்.
ஆண்டவர் நமது மீட்பை அறிய செய்துள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவர் நமது மீட்பை அறிய செய்துள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
செக்கரியாவின் பாடல். முன்மொழி.
அவர் தீவனத் தொட்டியில் படுத்திருந்தார், ஆயினும் விண்ணகத்தில் ஒளிர்ந்தார். அவர் நம்மிடம் வந்தார், எனினும் தந்தையோடு தங்கியிருந்தார்.
இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம். ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவித்தருளினார். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். ஏனெனில் பாவ மன்னிப்பால் வரும் மீட்பை அவர் தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய்.
இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும், நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்கச் செய்யவும், நம் கடவுளின் பரிவுள்ளத்தாலும் இரக்கத்தாலும் விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வருகிறது. தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அவர் தீவன தொட்டியில் படுத்திருந்தார், ஆயினும் விண்ணகத்தில் ஒளிர்ந்தார். அவர் நம்மிடம் வந்தார், எனினும் தந்தையோடு தங்கியிருந்தார்.
மன்றாட்டுகள்.
கடவுளின் மகனும் புதிய ஆதாமுமாகிய கிறிஸ்து நம் புது வாழ்வுக்கு ஊற்று ஆனார். அவரிடம் நம் மன்றாட்டுக்களை சமர்ப்பிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே, நீதியின் கதிரவனே, நீர் உமது மாட்சியை எங்கள் மத்தியில் வெளிப்படுத்தினீர். நாங்கள் உமது ஒளியின் வழியாக கடவுளோடு வாழ்வோமாக. ஆண்டவரே இரக்கமாயிரும். சிமியோனும் அன்னாவும் உம்மை மீட்பர் என்று பறைசாற்றினர். நெடுங்காலமாகவே முன்னறிவிக்கப்பட்ட உமது நற்செய்தியை யூத மக்கள் ஏற்று அருள்வாராக. ஆண்டவரே இரக்கமாயிரும். உன்னதத்தில் மாட்சியும் உலகில் அமைதியும் உண்டாகுக என வானதூதர் பறைசாற்றினர். உமது அமைதியின் ஆற்றலினால் எமது உலகை நிரப்பியருளும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எங்களுடைய மானிட வாழ்வின் வழிமுறைகளையெல்லாம் புதுப்பிக்கின்ற இரண்டாவது ஆதாமாக நீர் வந்தீர். பாவ சுமையினால் அவதிப்படுகிறவர்களுக்கு நம்பிக்கையை தந்தருளும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
நமது புகழ்ச்சிகளையும் மன்றாட்டுகளையும் கிறிஸ்துவின் வார்த்தைகளில் சுருக்கமாய் சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும்.
இறுதி மன்றாட்டு.
ஆண்டவரே, கன்னிமரியாவிடமிருந்து உம் ஒரே மகன் எங்களைப் போன்று மனிதராக பிறந்தார். அவர் முடிவில்லா காலத்திற்கும் உரிய உமது மாட்சியை பகிர்ந்து கொள்கிறார். அவரில் நாங்கள் கொண்டுள்ள நம்பிக்கை பாறை போல் நிலைத்திருக்கச் செய்தருளும். இன்றைய இடர்பாடுகளினின்று உம் மக்களை விடுவித்து முடிவு பெறாத பேருவகை அவர்களுக்கு அளித்தருளும்.
உம்மோடும் தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் கடவுளாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் மகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.